ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்களுக்கு ராசி லக்னத்திற்கும் உண்டானவர், ஆறாம் இடத்திற்கும் உண்டானவர், அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ என்ன ஆகும், பல விஷயங்களுக்காக நீங்கள் வந்து கடன் பட்டு அந்த கடனை விரயம் பண்ணுவீங்க. அதாவது உங்களுடைய ஒரு சொத்து வாங்குவதற்காகவோ, ஒரு பழைய சொத்தை விற்று ஒரு புதிது வாங்குவதற்காக, பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்காக, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. பல பேர் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இன்னொரு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதாவது இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த வீட்டை வந்து நான் மாற்றிக்க போகிறேன், நான் இன்னொரு இடத்துக்கு மாறப்போகிற இடம் வந்து இதை விட இன்னும் வசதியாக இருக்கும், அதற்காக நான் ஒரு சிறிய செலவு, ஒரு சிறிய கடன் வாங்கி இந்த இருக்கிறத டிஸ்போஸ் பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறேன். இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே நல்ல விதமாக பலிதமாகும். ஆனால் என்னன்னா, இருக்கிற வாகனத்தை மாற்றி நான் வந்து ரொம்ப ஒரு லக்ஸூரியஸான மாடலுக்கு மாறுறேன்னு சொல்லி கொஞ்சம் அதிகப்படியான பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் ஆடம்பரத்திற்காகவும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். பல பேருக்கு உங்களுடைய பூர்வீக வகையிலான ஏதாவது சொத்து பத்துக்கள் இருந்ததுன்னா அது உங்களுடைய பாகம் பிரிவினை ஆகி உங்களுக்கு வரவேண்டிய பாகம் அதிலிருந்து பிரிஞ்சு வந்து அந்த பணத்தை நீங்கள் வேற ஒரு முதலீடாக மாற்றுவதற்குண்டான காலமாகவும் இது இருக்கிறது. பொதுவாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அதிகப்படியான விரயங்கள் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப மனதை தொந்தரவுப்படுத்துவதாக அமையும். இவ்வளோ பணம் செலவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ண ஓட்டம் அதை சுற்றியதாகவே இருக்கும். அடுத்தது நீங்கள் வந்து முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சி வரப்போகிறது அப்படின்னா அதற்குண்டான நிறைய செலவுகளையும் நீங்கள் உங்களுடைய தலையில எடுத்து போட்டு செய்யக்கூடிய காலமாகவும் தான் இது இருக்குது. முக்கியமாக நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு சொத்தை மாற்றும் போதோ அந்த பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அந்த அதாவது லீகலான விஷயங்கள், அதில் எல்லாமே சட்டம் ச பூர்வமான விஷயங்கள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. அதே போல் புதிதாக ஒரு வாகனம் வாங்கும் போதோ ஒரு சொத்து வாங்கும் போதோ அதில் வேற ஏதாவது குறைகள் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் ஆராய்ச்சி செய்து வாங்குவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி அடுத்தவர்கள் செய்யும் தவற்றுக்காக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பழிச்சொல்ல கேட்கறத மாதிரி ஆயிடும். அதாவது உங்களுடைய வார்த்தைகள்னாலையும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல, சொன்னபடி செய்ய முடியல அப்படிங்கிற சில காரணங்களுக்காக நீங்க ஏதாவது அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கிறது. அதனால நீங்க வாக்கு கொடுக்கும்போது கவனமா இருங்க. யார்கிட்டையாவது பேசும்போதும் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சாத்வீகமான முறையில பேசணும். ஏன்னா கொஞ்சம் கோபங்கள் உங்களுக்கு வரும், வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கடினமாக வரக்கூடிய காலமாகவும் இது இருக்கிறது.